ரைஸ் பண்ணலாம். Praise the Lord. Shanthi sister, praise Lord sister. Unmute பண்ணுங்க சிஸ்டர். ஆ ஓகே, சொல்லுங்க sister.
Praise Lord brother.
Praise the Lord sister.
நான் ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் வந்து ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தேன் சித்ரா சிஸ்டர் கிட்ட. எனக்கு ஒரு Word இருந்தாங்க, ஜெருசலேம் போறதுக்காக எனக்கு விசா கிடைக்கணும் அப்படின்ட்டு.
Okay. ம்
அதை வந்து நான் அறிக்கையிட்டேன். எனக்கு வந்து டிக்கெட்டும் கிடைச்சிருக்கு.
Praise the Lord.
அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன்.
ஓகே, ஜெருசலேம் போகணும். இந்த சூழ்நிலையில ஜெருசலேம் போறீங்களா?
ஆமா, பையனோட டீக்கன் ஃபங்க்ஷனுக்காக போகணும்.
ஓகே ஓகே, எப்போ போறீங்க சிஸ்டர்?
ஜூன் ஃபிஃப்த் கிளம்புறோம் பிரதர்.
ஓகே, ஜெருசலேம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் இந்த நேரங்களில் நான் ஜெருசலேம் போகணும், பையனோட அந்த காரியங்களுக்கு நான் போகணும் அப்படின்னு சிஸ்டர் ஆசைப்பட்டு கடவுளிடம் கேட்டபோது அவருடைய அவருடைய விண்ணப்பத்திற்கு கடவுள் பதிலளிச்சிருக்காங்க. அங்கே போவதற்கான எல்லா தடைகளையும் மாற்றி அந்த இடத்துக்கு போகிறதுக்கான எல்லா ஆஹ், இதுகளையும் கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இது வோடாஃபோன் அவங்க
இந்த அற்புதத்தை செய்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God.
Sixty five தானே மந்த்லி பில் வருது.
Praise the Lord. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
இல்லை, அது ஃபைவ் ஜி இல்லையா? அது முதல்ல வந்தது ஃபைவ் ஜி. இன்டர்நெட் இந்த மாதிரி இன்டர்நெட் இல்லை,
வேற யாராவது?
ஆ Praise
அது Sim போடுற டைப்.
Praise the Lord sister.
இந்த இந்த மாதிரி
Unmute பண்ணுங்க சிஸ்டர்.
ஒரு பாக்ஸ் வந்து மாதிரி அது ஃபைவ் ஜி ரூட்டு ரூட் இல்லையா? ஃபைவ் ஜி ரூட்லேயே இது இல்லை,
ஆ okay, praise the Lord.
Praise Lord brother.
Five G கம்பெனி.
இல்ல, நான் நான் வந்து Jesus Ministry பிரேயர்ல வந்து எனக்கு ரொம்ப மனசு ஒரு சமாதானம், ஒரு விடுதலை, ஒரு நம்பிக்கை. அப்படி என்னன்னா, ஒரு என் அத்தை மக வந்து என்ன ரொம்ப ஒரு குடும்பத்துல வந்து என்ன இல்லாததை சொல்லி விரோதப்படுத்திச்சா. ஆனா அவ மகளுக்கு பதிமூ இந்த பதிமூணாம் தேதி மேரேஜ் ஆச்சு. மேரேஜா எல்லாரும் என் வீட்டுல கார்டு கொண்டு வந்தா எனக்கு கார்டு கொண்டு வரல. அப்ப நான் என்ன நினைச்சேன், நான் அவளை மன்னிச்சு அதை ஆசீர்வச்சு அந்த திருமணத்துக்கு நான் போகணும் இப்படின்னு சொல்லிட்டு நிலையில தான் நான் அப்படி இருந்தேன். எனக்கு நட எனக்கு நடக்குதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான், பஸ்ல யாரெல்லாம் முடியாது. நான் சொன்னேன், இல்லை ஒரு கார் பிடிச்சா அதை நான் போவேன் இப்படின்னு சொல்லி. மேரேஜ் வீட்டுல எல்லார்ட்டையும் பேசுறா, என்கிட்ட பேசல.
நானாக போய் அவர்கிட்ட பேசி, என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, கடவுளுக்கு நன்றி சொல்லு, நான் நல்லா ப்ரேயர் பண்ணேன், நல்ல ஆசீர்வாதமா திருமணம் முடிஞ்சிச்சு இப்படின்னு சொல்லிட்டு அவட்ட அவட்ட நானாக போய் நான் பேசினேன். காரணம், இந்த Jesus Ministry ப்ரேயர்ல வந்ததுல அந்த மன்னிக்கும் மனசு கடவுள் எனக்கு தந்தாங்க. அல்லாத நான் இந்த மேரேஜுக்கு போயிருக்க அந்த பழைய தானே நான் மேரேஜுக்கு போயிருக்க மாட்டேன். மேரேஜ் அவ மேரேஜுக்கு போயிட்டு இரண்டு அவ பேசல, ஆனா நான் நானாக போய் பேசினேன். பேசி அவ ஒரு அவளை முகமே மாறிடுச்சு. காரணம், அந்த மன்னிக்கும் மனசை கடவுள் எனக்கு தந்து அந்த மேரேஜ் போ தந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி. சில நேரத்துல ஆவியானவர் என்கிட்ட ரொம்ப ஏதாவது ஒரு போன் வரும், ஆனா கடவுளை மனசுல தோ இந்த உணர்த்துவாங்க, இவங்க தான் போன் பண்றாங்க இப்படின்னு சொல்லி. ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே நான் மாசத்துக்கு வந்து எங்களுக்கு அஞ்சே கால் எங்க மாசு, நாலே முக்காலுக்கு ஆட்டோ வரும். நான் எப்போ ஆவியான ஆவியானவரே காலையில எனக்கு நீங்க மூணரைக்கு நீங்க எழுப்பி விட்டுருங்க. கரெக்டா மூணரைக்கு எனக்கு எப்படி அது ஞாபகம் வந்து நான் அந்த மூணரை கரெக்டா ஆவியான எழுப்பி விடுவாங்க. நான் வந்து சர்ச்சுக்கு போயிடுவேன். எல்லா விஷயத்துலயுமே ஆவியானவர் நல்ல துணையா நின்று எனக்கு சில காரியங்களை எல்லாம் நல்லா நடத்துறாங்க. அது வந்து இந்த ப்ரேயர்ல வந்து நான் கலந்து கொண்டு என்னை இந்த ப்ரேயர்ல வர வச்சவங்களுக்கு எனக்காக ப்ரேயர் பண்ணவங்க எல்லாருக்கும் கடவுளுக்கு ரொம்ப நன்றி.
Praise the Lord. கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி. எத்தனை அற்புதங்கள், எத்தனை வாழ்க்கையில அரு- இதுகள் நம்ம பார்த்தாலும் மனமாற்றம் அப்படிங்கிறது ஆஹ், அது ஒரு பெரிய ஒரு இது. கடவுள் இந்த நாட்கள்ல இந்த சகோதரிக்கு மற்றவங்க ஆஹ், ஆஹ், பேசாம இருந்த போதும் விரோதமாக இருந்த போதும் அவங்கள மன்னிச்சு அந்த சூழ்நிலையில ஆஹ், தன்னை முழுவதுமாக உடைத்து அவங்கள்ட்ட அவங்கள அன்பு செய்ய அவங்கள்ட்ட பேசுறதுக்கான ஒரு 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 மனதை கடவுள் இந்த அந்த ஒரு பெரிய ஒரு தாழ்ச்சியையும் ஒரு அன்பையும் கடவுள் இந்த நாட்கள் ஊற்றி இருக்காங்க. இந்த அற்புதத்தை சகோதரியின் வாழ்வில் செய்த கடவுள் இந்த நேரத்துல கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Praise the Lord. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புறவங்க இந்த நேரத்துல ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஆ praise Lord sister Lourdes Mary sister.
Disturb ஆகாம வீட்டுக்கு போயிடு.
ஆ சொல்லுங்க சிஸ்டர்.
நிறைய இருக்கு இல்லையா, கொஞ்ச நேரம் நேரம் வேலை கிடைக்கும்.
ஆ praise Lord sister. உங்க வாய்ஸ் கேட்கல.
முக்கால் முடிச்சுட்டு வந்து இங்கிலீஷ் ரெண்டாவது டைம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பண்ணியிருக்கு. சரியாக ஓவர்.
ஆ சொல்லுங்க சிஸ்டர்.
ப்ரே பண்ண சொன்னாங்க இல்லையா பிரதர்?
கேட்கல சிஸ்டர், இடையில கேக்குது, இடையில கேட்க மாட்டேங்குது.
விளங்குதா?
ஆ ஒழுங்கு புரியுது சிஸ்டர், சொல்லுங்க சிஸ்டர்.
ஆ, போன திங்கட்கிழமை பிரேயருக்கு வந்து எங்கட மகன் ரொனால்டுக்காக ப்ரே பண்ண சொன்னேனா, அவரோட ஆபீஸ்ல பிரச்சனைன்னு சொல்லி.
ஆமா ஆமா சிஸ்டர்.
ஆ, ஓ, ஓ, அப்ப அந்த ப்ரே பண்ற டைம்ல எனக்கு டேட்டா இல்லாம போயிட்டுது. ப்ரே பண்ணி முடியத்தான் நான் அதுக்குள்ள வந்தேனா.
ஓகே
அப்ப அது அடுத்த நாள் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அவரை போலீஸுக்கு கூப்பிட்டு இருக்காங்க விசாரிக்க. அப்ப கூப்பிட்டு அந்த நபரை கூப்பிடக்க அந்த புள்ள மாத்திரம் வந்திருக்குது. ஏலாது காசு கட்ட இயலாது, எனக்கு இயலாதுன்னு சொன்ன அந்த புள்ள வந்து தன்னை அஹ், ஏற்றுக்கொண்டுச்சு, நான் கட்ட போறேன்னு. அதுக்கு நான் பொறுப்பேற்று நின்றுச்சுது. அப்ப இன்னும் ஒரு பிரதர் வந்து தம்பி வந்து அவர் தான் இப்ப கட்ட இல்லாம இருக்கிறாரு. அவர் தான் சொல்லாம இருக்கிறாரு, கட்டவும் இல்லை வரவும் இல்லை. அவருக்கு அவரால கொஞ்சம் பிரச்சனை. இப்ப அடுத்த முறை போலீஸுக்கு கூப்பிடுறதுக்கு இடையில அவர் கட்டணும்.
ஓகே. அந்த தப்பு பண்ணவங்க அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா? அவங்க தான் தப்பு பண்ணாங்கங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா?
ஒரு ஆள் அக்செப்ட் பண்ணி கொண்டாங்க, ஒரு ஆள் இல்ல.
Okay okay
இருபத்தஞ்சு லட்சம் அவ ஓமண்டுட்டா. அந்த பதினாலு லட்சம் இருக்கிற ஆள் தான் ஒன்றுக்கும் இல்லாம இருக்கிறா. அவதான் பிரச்சனை இப்ப இவருக்கு. இவர் மேனேஜர் தான்.
ஓகே ஓகே.
அதான்
கடவுள் கடவுள் அந்த சூழ்நிலைகளை மாற்றி இருக்கார் இல்லையா? கடவுளுக்கு நன்றி செலுத்துங்க.
அப்ப அவர் போய் வந்தது மனசுக்கு ஒரு திருப்தியும் சந்தோஷமும்.
Praise the Lord, praise the Lord. அவ்வளவு இவ்வளவு காசு இது பண்ணவங்க, இது பண்ணி போறவங்க, அவங்களா மனம் மாறி கடவுள் அவங்கள மனதை மாற்றிருக்காங்க. மாற்றி இந்த இடத்துல
மற்ற ஆளுக்கும் மனதை மாற்றணும் என்று நான்
மனத்தை மாற்றிருக்காங்க.
இன்னும் இன்னும் ஒரு ஆள் ஒரு பதினாலு லட்சம் கொடுக்க வேண்டியவர் ஜீவதா ஜீவாண்டு பேர்.
இந்த இடத்துல வந்து அவங்க நாங்க அவங்க செஞ்ச தவிர Praise the Lord. அவங்க ப்ரே பண்ணலாம் சிஸ்டர். அவங்க செஞ்ச தவற அவங்க ஒப்புக்கொண்டு அவங்க பே பண்றதா சொல்லியிருக்காங்க.
ஆ ஓ
இந்த ஒரு மாற்றத்தை, இந்த ஒரு ஒரு அற்புதத்தை செய்த கடவுளை இந்த நேரத்துல கரங்களை தட்டி மகிமைப்படுத்தும். நன்றி செலுத்துங்க சிஸ்டர், நன்றி சொல்லுங்க. அவங்க மனம் மாறிட்டாங்க, பே பண்ணிட்டாங்க அப்படின்னு நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்ல நன்றி சொல்ல எல்லாத்தையும்
மற்றவருக்காக
ம்
மற்றவருக்காகவும் ப்ரே பண்ண ஜீவாண்டவர் அவர்.
ப்ரேயர் பண்ணியாச்சு. அவங்க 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 அவங்கள மனம் மாறிட்டாங்கன்னு நீங்க விசுவசிங்க. அந்த மாற்றத்தை நீங்க உங்க கண்ணால பாப்பீங்க. Praise the Lord, praise the Lord sister. Brother, உங்களுக்கு ப்ரேயர் பண்ணணுமா?
இல்ல, லாஸ்ட்ல பண்ணிக்கலாம்.
ஓகே பிரதர், நோட் பண்ணிக்கோங்க. அந்த மனமாற்றத்துக்காக ப்ரேயர் நோட் பண்ணிக்கோங்க பிரதர். ஓகே, வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
Praise the Lord brother.
Praise the Lord sister. Praise.
Brother, இன்னைக்கு நற்செய்தி பகிர்வு கொடுத்திருந்தாங்கல்ல, பிரைஸ்
ஆமா, ஆ சொல்லுங்க சிஸ்டர், கேக்குது சிஸ்டர்.
ஆஹ் நானும் வந்து ப்ரேயர் பண்ணும்போது எனக்கும் ஹோலி ஸ்பிரிட் அந்த கொடைகள் வேணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். ஆனா இன்னைக்கு பிரதர் கொடுத்த நற்செய்தி எனக்கு ரொம்ப என்னோட மனசுக்கு நல்ல நிறைவா இருந்தது. ஏன்னா எனக்கு புரிய வச்சது, எனக்கு இருந்த பயமும் எனக்கு தெளிவு கிடைச்சது. அவங்க இன்னைக்கு ப்ரேயர் அந்த நற்செய்தி பகிர்ந்து கொடுத்ததுல. முன்னாடி நான் இதுல ஜீசஸ் மினிஸ்ட்ரியில ஜாயின் பண்ணும்போது healing ப்ரேயர் பண்ணுவாங்கல்ல, அது மட்டும்தான் நான் ஃபர்ஸ்ட் உள்ள இறைவார்த்தை எதுவுமே கேட்க மாட்டேன். அந்த இது மட்டும்தான் அட்டன் பண்ணுவேன், அதுக்கப்புறம் லீவ் ஆயிருவேன். ஆனா இப்போ எப்பவுமே அந்த நற்செய்தி பகிர்வை நான் ரொம்ப ஆர்வமா கேட்கிறேன். ஏன்னா கேட்க கேட்க கேட்கதான் நிறைய விஷயங்கள் தெளிவாகுது, அடுத்து எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு எல்லாம் தெரியுது. சோ கடவுள் அந்த ஆவியானவரோட அபிஷேகத்துக்காக நான் இன்னும் நல்ல நம்பிக்கையோடையும் ஆஹ் இதாவும் இருப்பேன் அப்படின்னு எனக்கு இந்த நற்செய்தி பகிர்வுல நல்ல ஒரு இது கிடைச்சது எனக்கு, தெளிவு.
Praise the Lord. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord.
கடவுளுக்கு நன்றி.
இறை வார்த்தை ஒரு மனிதனுக்குள்ளா செல்லும் போது எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்து அப்படிங்கிறத இன்னைக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்ம பார்க்கிறோம். இறை வார்த்தையை கேட்க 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 அவங்க மைண்ட்ல இருந்த எல்லா விதமான தேவையில்லாத விஷயங்கள் மறைந்து அதோட உண்மையின் உண்மை என்ன அப்படிங்கிற இந்த நாள்ல கடவுள் இந்த வார்த்தையின் மூலமாக அந்த சகோதரிக்கு உணர்த்தியிருக்காங்க. இந்த ஒரு மாற்றத்தை தந்த கடவுளை இந்த நேரத்துல கரங்களை தட்டி நேரத்துல மகிமைப்படுத்துவோம். Glory to God. அப்பா உமக்கு நன்றி. Praise the Lord. Elizabeth sister,
Yes brother, praise the Lord.
praise Lord sister. Ah hand raise பண்ணியிருந்தீங்க sister.
God's கிரேஸ்ல என் பொண்ணுக்கு டாப் காலேஜில் கிடைச்சிருக்கு admission. Thank you Lord.
Praise the Lord,
Then என் ஹஸ்பண்டுக்கு ரீசெண்டாக ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சது, அதுக்கும் thank you Lord சொல்கிறேன் brother.
praise the Lord, praise the Lord. இப்போ பொண்ணுக்காக என்ன இறை வார்த்தை சொன்னீங்க சிஸ்டர்?
ஏசாயா லெவன் டூ, ஆண்டவர் ஆவி அவர் மேல் தங்கும், அந்த ரீடிங்கும் அவருக்கு வகுத்திருக்கும் திட்டம் நல்வாழ்வின் திட்டங்கள் என்று கேடு விளைவிக்கும் திட்டங்கள் அல்ல, அந்த ரீடிங் கன்ஃபஸ் பண்ணேன்.
Praise the Lord, praise the Lord. கடவுள் ஆஹ், எனக்காக வைத்திருக்கின்ற திட்டங்கள் வளமானவை, கேடு விளைவிக்கின்ற திட்டங்கள் இல்லை அப்படிங்கிற இறை வார்த்தையும், ஆண்டவரின் ஆவி என் மேல் தங்கும் அப்படிங்கிற, என் மகன் மேல தங்கும் அப்படிங்கிற அந்த இறை வார்த்தையை அவர்கள் அறிக்கையிட்ட போது அந்த வார்த்தை செயலாற்றி இருக்குது. அவங்க எதிர்பார்த்தது போல ஒரு நல்ல ஒரு காலேஜில் கடவுள் அந்த இடத்துல இந்த நாட்கள்ல அவங்கள அஹ், இது பண்ணியிருக்காங்க, கிடைக்க செய்திருக்காங்க. அவங்களோட புருஷனுக்கும் அஹ், ஒரு நல்ல ஒரு ஊதிய உயர்வை அஹ், இந்த நாட்களே கடவுள் கொடுத்திருக்காங்க. இந்த அற்புதத்தை இந்த சகோதரியின் குடும்பத்தில் செய்த கடவுளை கரங்களை தட்டி இந்த நேரத்தில் மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord.
Thank you brother.
Praise the Lord sister. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
Praise the Lord. சாட்சிகள் வேற யாராவது சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகே, சாட்சிகள் இல்லை அப்படின்னு சொன்னால் ப்ரேயர் ரிக்வெஸ்ட்.